பல சமயங்களில் உங்களுக்கு பணம் அதிகம் தேவைப்படும். ஆனால் எங்கிருந்தும் பணத்தை ஏற்பாடு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். பிறகு நீங்கள் தனிநபர் கடன் வாங்கியிருக்கலாம். தனிநபர் கடன் எளிதில் கிடைக்கும். எனவே இது அவசர கடன் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் தனிநபர் கடனுக்கான வட்டி மிக அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் ஒரு நபர் அதை பின்னர் திருப்பிச் செலுத்துவது மிகவும் கடினமாகவும் இருக்கும். நீங்கள் தனிநபர் கடனையும் எடுத்திருந்தால், உங்கள் வங்கி தனிநபர் கடனுக்கு அதிக வட்டி வசூலிப்பதாக நீங்கள் உணர்ந்தால், நீங்கள் தனிநபர் கடன் இருப்பு பரிமாற்ற விருப்பத்தை தேர்வு செய்யலாம். தெரியுமா? இருப்பு பரிமாற்றம் என்பது ஒரு வங்கியிலிருந்து மற்றொரு வங்கிக்கு நீங்கள் இயங்கும் கடனை மாற்றுவதற்கான ஒரு முறையாகும். அதிகரித்துள்ள கடன் வட்டி விகிதத்திலிருந்து நிவாரணம் பெற பெரும்பாலானோர் இந்த முடிவை எடுக்கின்றனர். உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இருந்தால் மற்ற வங்கிகள் உங்களுக்கு தற்போதைய வட்டி விகிதத்தை விட மலிவான கடனை எளிதாக வழங்கலாம். குறைந்த வட்டி விகிதத்தால் உங்கள் இஎம்ஐயும் குறைகிறது. லோன் தொகை இருப்பு பரிமாற்றத்தின் மற்ற நன்மைகள் என்ன? 1. நடப்பு கடனுக்கான தற்போதைய வட்டி விகிதங்களை விட சிறந்த வட்டி விகிதத்தை பெறுவதே இருப்பு பரிமாற்றத்தின் முதல் நன்மையாகும். இதனால் இஎம்ஐயின் சுமையை குறைக்க முடியும். 2. மற்றொரு நன்மை என்னவென்றால், இருப்பு பரிமாற்ற வசதியை பயன்படுத்துவதன் மூலம் கடன் வாங்குபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட கடனின் மீதமுள்ள காலத்தை விட நீண்ட காலத்தை தேர்வு செய்யலாம். காலம் அதிகமாக இருப்பதால் இஎம்ஐயும் சிறியதாகிறது. இருப்பினும் இதன் காரணமாக கடன் வாங்கியவர் அதிக வட்டி செலுத்த வேண்டியிருக்கும். மூன்றாவது நன்மை டாப் அப் கடன். பல வங்கிகள் ஏற்கனவே இருக்கும் தனிநபர் கடனை மாற்றுபவர்களுக்கு டாப் அப் தனிநபர் கடன் வசதியையும் வழங்குகின்றன. டாப் அப் தனிநபர் கடன் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்கனவே உள்ள கடனை விட அதிகமாக கடன் வாங்க உதவுகிறது. தனிநபர் கடன் இருப்பு மாற்றத்திற்காக புதிய வங்கியில் எந்த பிணையத்தையும் டெபாசிட் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இதற்கு நீங்கள் ஏற்கனவே உள்ள வங்கிக்கு முன்கூட்டியே பணம் மற்றும் கடன் பரிமாற்ற கட்டணங்களை செலுத்த வேண்டும். இது தவிர நீங்கள் கடனை மாற்றும் புதிய வங்கியில் கடன் செயலாக்க கட்டணம் மற்றும் பிற கட்டணங்களுடன் முத்திரை கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இது பொதுவாக புதிய தனிநபர் கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது விதிக்கப்படும் கட்டணங்கள் என்பதை கவனத்தில் கொள்ளவும்.